அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானில் சிறந்தவர் யார்? ஒரு நாள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஸஹாபாக்களும் பேசியிருந்தாங்க. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்களா, என்னன்னா யார் ஈமானிலே சிறந்தவர் கேட்டாங்களா. அதுக்கு சஹாபாக்கள் சொன்னாங்களா, மலக் மலக்குமார்கள் தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்களா. அதுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அவங்க அல்லாஹ் கிட்டே இருப்பாங்க, அவங்க எப்படி இல்லாமல் இருப்பாங்க, அவங்க கிடையாதுன்னு சொன்னாங்களாம். அது சஹாபாக்கள் சொன்னாங்களா, அப்புறம் நபிமார்கள் தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஆ அவங்க வந்து அல்லாஹோடைய வஹி இறங்கினவங்க, அவங்க எப்படி இல்லாமல் இருப்பாங்க, அவங்க கிடையாதுன்னு சொன்னாங்களாம். அதுக்கு சஹாபாக்கள் சொன்னாங்களா, ம் அப்படின்னா நாம தான் இருப்போம்னு சொன்னாங்க. அதுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், நானும் உங்க கூடவே இருக்கேன், நீங்கள் எப்படி இல்லாமல் இருப்பீங்க, நீங்களும் கிடையாதுன்னு சொன்னாங்களாம். அதுக்கு சஹாபாக்கள் சொன்னாங்களா, உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், அதனால நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், இதுக்கப்புறம் ஒரு கூட்டம் வரும், அவங்க என்னை பார்க்காம இந்த நபியை ஏற்றி அல்லாஹ் ஏற்றி குர்ஆன் எடுத்து ஓதி தொழுவாங்க, அவங்க தான் ஈமான்லேயே சிறந்தவர். அந்த ஈமான்லேயே சிறந்தவர் யாருன்னு தெரியுமா சகோதரிகளே? நாம தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்ம இந்த நம் அல்லாஹ் நமக்கு இந்த உம்மத்தில் பிறக்க வச்சதுனால நம்ம தினம் தினம் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.